கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். யோவான் 18ஆம் அதிகாரம் அதில் 37வது வசனம். அப்பொழுது pilate அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். இங்க பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் தன்னுடைய சத்தத்தை கேட்பதாக சொல்லுகிறார் அப்படின்னா, சத்தியவான் தன்னுடைய சத்தத்தை கேட்பதாக சொல்லுகிறார். அதாவது இயேசு இங்கே வந்திருக்கிறார், இயேசு வந்திருக்கிறார் அப்படின்னும் நம்ம கிட்ட பேசுறார் அப்படின்னும் யாரால அந்த சத்தத்தை கேட்க முடியுமா? யார் சத்தியவானாக இருக்கிறாங்களோ அவங்களால தான் அதை கேட்க முடியுமா? அப்போ சத்தியவான்னா என்ன நமக்கு தெரியும் இல்லைங்களா? இந்த சத்தியவான் அப்படின்னு சொல்லும்போது அது எந்த அடிப்படையில சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, யார் சத்தியத்தை பற்றி கொண்டிருக்கிறாங்களோ, யார் சத்தியத்தை பின்பற்றுகிறாங்களோ, இல்லை யார் சத்தியத்தின் மேல விருப்பம் உடையவர்களா இருக்கிறாங்களோ அவங்களதான் சத்தியவான் அப்படின்னு சொல்றதை நீங்க பார்க்க முடியும். அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல, அவர் மொழிந்த, அவர் கொடுத்த இந்த பரிசுத்த வேதத்தின் மேல நமக்கு ஒரு விருப்பமும் ஒரு வாஞ்சியும் இருக்குமானால் நாம் சத்தியவானாக இருக்கிறோம். அப்பொழுதுதான் அவர் வந்து நம்மிடத்துல பேசுகிறது நமக்கு புரியும் என்று சொல்லி, நம்மளால கேட்க முடியும் என்று சொல்லி இயேசு இங்க சொல்லுகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ நீங்க பைபிளை எடுத்து வாசிக்கும் பொழுது அதை விரும்பி அதை நேசித்து நம்ம எடுத்து வாசிக்கும் பொழுதுதான் அதிலிருந்து இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் பிதாவாகிய தேவன் பரலோகம் நம்மோடு கூட பேசுகிறதை நம்மால கேட்க முடியும். இன்றைக்கு கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கிறதா? நீங்க வேதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அவருடைய சத்தத்தை நீங்க கேட்க முடியுது அப்படின்னா நீங்க சத்தியவானாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி கேட்க முடியல அப்படின்னா நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இந்த சத்தியத்தின் மேல எனக்கு ஒரு விருப்பத்தை, ஒரு பிரியத்தை, ஒரு வாஞ்சியை கொடுங்க ஆண்டவரே, நீங்க பேசுகிற சத்தத்தை நான் கேட்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு நீங்க கேளுங்க. நிச்சயமாய் அந்த வாஞ்சியும் விருப்பத்தையும் உங்களுக்குள்ள வைக்கிற தேவன் அவருடைய சத்தத்தை உங்களை கேட்க பண்ணுவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாவை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நீர் சொன்ன வார்த்தையின்படியே நாங்கள் சத்தியவான்களாக மாறவும் ஒவ்வொரு நாளும் உமது சத்தத்தை கேட்டு நடக்கவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.